இது இந்த கான்சர்ட்டை பொறுத்த வரைக்கும் 3 மணி நேரம் நான் மட்டும்தான் இருப்பேன் ஸ்டேஜில். என் கூட நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறது தான் இது. எம்சியும் நானே, பர்ஃபார்மரும் நானே, அங்கே வந்து இப்போ டான்ஸரும் நானே, எல்லாமே நானே. எல்லாருக்குமான ஒரு இடமா இருக்கணும்னு சொல்லிட்டு முடிந்தவரை அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுறோம். ஒரு குட்டி குட்டி காலேஜ் ஸ்டேஜாக அப்படி தான் ஆரம்பித்தேன் என்னோட பயணத்தை. ஸோ ரொம்ப வருஷம் கழித்து திரும்பவும் அதான் ரிட்டர்ன் ஆஃப் the dragon. மேடைகள்ல இருந்து தான் Hiphop Tamizha வளர்ந்துச்சு. இந்த ப்ரோக்ராம் வந்து கொடிசியா கிரவுண்ட்ஸில் நடக்குது. அண்டு இன்னைக்கு ப்ரெஸ் மீட் நேற்று வந்து முழு நாள் எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணோன்னா, இந்த இடத்த வந்து பார்த்துட்டு எங்கேருந்து எப்படி வர்றது, ஏன்னா வந்து பொதுவாகவே வந்து இப்போ எங்களோட கான்சர்ட் வந்து கொஞ்சம் ஒரு ரெகுலராக ஒரு திரைப்பட இசையமைப்பாளரோட கான்சர்ட் கிடையாது. நான் ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட், ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்டோட கான்சர்ட் மாதிரி தான் இருக்கும். இது இந்த கான்சர்ட்டை பொறுத்த வரைக்கும் 3 மணி நேரம் நான் மட்டும்தான் இருப்பேன் ஸ்டேஜில். என் கூட நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறது தான் இது. எம்சியும் நானே, பர்ஃபார்மரும் நானே, அங்கே வந்து இப்போ டான்ஸரும் நானே, எல்லாமே நானே. ஸோ என் கூட வந்து பேசிக்காக வந்து இது வெஸ்ட்டில் ரொம்ப பாப்புலர். ஒரு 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 டிராவிஸ் ஸ்காட் கான்சர்ட் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கான்சர்ட்ஸ் வந்து ரொம்ப இதுதான் நாம. இங்கே வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் கான்சர்ட் வந்து நிறைய நடக்கும். ஸோ அது ஒரு ஃபார்மேட்டில் இருக்கும். அந்த ஃபார்மேட்டில் இந்த கான்சர்ட் கண்டிப்பாக இருக்காது. அதனால இதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ், டிக்கெட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் முடிந்த அளவுக்கு எல்லாரும் ஸ்டாண்டிங் இதுதான். அப்புறம் வந்து நான் ஃபுல்லாகவே ஸ்டாண்டிங், ஃபார் எக்ஸாம்பிள் வெம்ப்ளி, இப்போ லண்டன் வெம்ப்ளியில் வந்து ஃபுல்லாகவே ஸ்டாண்டிங், ஸ்டாண்ட்ஸில் மட்டும்தான் சீட்டிங். ஏன்னா என் கான்சர்ட்டுக்கு வரவங்க பொதுவாகவே அது ஒரு வைப்பில் இருக்கும். ஸோ அதனால் வேற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும். ஸோ அதனால அப்படி தான் பிளான் பண்ணோம். பட் ஃபேமிலி க்ரௌட், அதாவது படங்களை நடிப்பதுனால சின்ன பசங்க அண்ட் கொஞ்சம் எல்டரான லேடிஸ் இவங்கெல்லாமும் கன்சிடர் பண்ணுங்க, அவங்களும் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்கிறப்ப சரி எல்லாருக்குமான ஒரு இடமா இருக்கணும்னு சொல்லிட்டு முடிந்தவரை அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுறோம். அதாவது சைட்ஸில் சீட்டிங்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் மேக்ஸிமம் நீங்கள் வைப் ஆகிறதுக்கான ஸ்டாண்டிங் இது. அதுக்கப்புறம் ஒரு கோல்டு சீட்டுன்னு ஒரு 30 ஃபீட் ஸ்பேஸ் விட்டு ஒரு கோல்டு சீட்டிங் ஏரியா வச்சுருக்கோம். அதுக்கு பின்னாடி ஜென்ரல் ஸ்டாண்டிங் ஜோன்ஸ் எல்லாம் அது பின்னாடி இருக்கு. ஸோ அங்கேயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கேயும் ஒரு ரேம்ப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. 50% என் பர்ஃபார்மன்ஸ்னா மீதி 50% உங்களோட கம்ஃபர்டபிலிட்டியில தான் இருக்கு. ஸோ அதை வந்து ரொம்ப ப்ராப்பராக என்ஷூர் பண்ணிட்டு இருக்கோம். முடிந்தவரை அது 100% அது பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறதுல ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு பேருமே வந்து த்ரூ அவுட் அதில் ரொம்ப இதாக இருக்காங்க, ஸ்பெசிஃபிக்காக இருக்காங்க. So I think I hope இந்த கான்செர்ட் வந்து ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கேருந்து ஆரம்பித்தேன், ஒரு குட்டி குட்டி காலேஜ் ஸ்டேஜாக அப்படி தான் ஆரம்பித்தேன் என்னோட பயணத்தை. ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்பவும் அதான் ரிட்டர்ன் ஆஃப் the dragon. கிட்டத்தட்ட ஒரு டெக்கேட் ஆயிடுச்சு. திரும்பவும் என்னோட கான்செர்ட் வந்து இவர் கான்செர்ட் எப்போ பண்ணுவீங்க, கான்செர்ட்டே பண்ணது இல்லையா அப்படிலாம் நிறைய பேர் கேட்பாங்க. பட் என்னைய Hiphop Tamizhaவை முதல் ஆல்பம்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கவங்களுக்கு தெரியும், நாங்கள் கான்சர்ட்ஸ்லேருந்து தான் வந்தோம். அந்த டைமில் நாங்களே ஒரு ஷோ கிரியேட் பண்ணி, நாங்களே டிக்கெட் விற்று, நாங்களே மர்ச்சன்டைஸ் அடிச்சு, நாங்களே விற்று, அப்படி தான் Hiphop Tamizha வளர்ந்துச்சு. மேடைகள்ல இருந்து தான் Hiphop Tamizha வளர்ந்துச்சு.
ஸோ அந்த மேடைக்கு திரும்பி வரும்பொழுது இன்னைக்கு புது செட் ஆஃப் ஆடியன்ஸ் என் படங்கள் மூலமாகவும் புது செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து முதல் முறையாக பார்க்க போறாங்க. நிறைய பேர் ஆல்ரெடி ஒரு 10 வருஷம் முன்னாடி Hiphop Tamizha ஸ்டேஜ்ல இருந்தப்ப நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு நாஸ்டாலஜிக்கான வைப்பாக இருக்கும். அவங்களுக்கு ஆல்ரெடி வைப் தெரியும். ஓகே இல்லை, எல்லாம் போதுமான அளவு எல்லாரையும் எல்லாத்துக்குமான பதில்களையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி இப்போ இந்த லைவ் கான்சர்ட்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெக்கார்ட் பண்றீங்க, வீடியோ ஷூட் பண்றீங்க, பட் அது வெளியில எதுவும் டெலிகாஸ்ட் பண்ற மாதிரி தெரியல. அது மாதிரியான ஆப்ஷன்ஸ் ஏதாவது?
இல்லை, டெலிகாஸ்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா இது அங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவில் வராது. நெட்ல பசங்க எடுத்து போடுறாங்களே, வரவங்க ரீல் போடுறாங்க, அது மூலமா அது வெளில பரவிட்டு இருக்கு. பட் எனக்கு வந்து இதை டெலிகாஸ்டா ப்ராப்பரா டெலிகாஸ்ட் பண்ற ஐடியா இல்லை. ஏன்னா அங்க இருக்கிற ஃபீலை உங்களால வீடியோல கொடுக்க முடியாது.
ஆஃப்டர் the concert சொல்றேன்.
மேபி இந்த வேர்ல்ட் டூர் முடிச்சு வேணா யோசிக்கலாம் அதை பத்தி. பட் கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு இல்லை தான். நன்றி, நன்றி, உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.